Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் பண்டித் பாலசுப்ரமணியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நீங்கள் நம்ம Astro Tamizha யூடியூப் சேனலில் வந்து நிறைய ஜோதிட ரீதியாக வந்து சொல்லிட்டு வரீங்க. இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியாக ஒரு கேள்வி இருக்குது சார். போன பதிவுல எல்லாம் வந்து அவயோகிங்கிற வேர்டை வந்து நீங்கள் நிறைய யூஸ் பண்ணீங்க. முதல்ல இந்த யோகி அவயோகி அப்படின்னா என்ன சார்? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாங்க. அதாவதுங்க, பஞ்சாங்கத்தில் 5 அங்கங்கள், அதாவது வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் என்று சொல்லக்கூடிய 5 அங்கங்கள் இருக்குங்க. நான் ஏற்கனவே பல பதிவில் சொல்லியிருக்கேங்க. பிரபஞ்ச சக்திகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிலம், நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம், இந்த தத்துவங்களோடு ஒன்றிணைந்து தான் இந்த விஷயங்களும் இயங்கிட்டு இருக்குங்க. அந்த வகையில் யோகம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவமாக இருக்குதுங்க. ஆகாய தத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அங்கம் வகிக்கின்ற கிரகம் குரு பகவான். அதாவது யோகம் அப்படின்னாவே வந்து அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய மூலத்திரிகோண வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் வீடாகிய தனுசு வீடு தான் நம்முடைய இந்த மூலத்திரிகோண வீடு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு மூலத்திரிகோண வீடு. அப்போ அந்த 9ஆம் இடம் அதிர்ஷ்டத்துக்கு உண்டானவராகவே அந்த குரு இருக்கிறதுனால தான் இந்த யோகத்துக்கு குரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க பாருங்க, ஒரு மனுஷன் எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைக்கலாம். உழைச்சாலும் மனிதனுக்கு அதிர்ஷ்டம் வேணுமா வேணாமுங்களா? கண்டிப்பா வேணும். அதிர்ஷ்டங்கிறது நிச்சயமா வேணும். அதிர்ஷ்டம் இருந்தால்தான் உழைப்புக்கு அப்புறம் ஒரு காசு மிச்சப்படுத்த முடியும், நம்ம ஒரு பெரிய ஓரளவு ஒரு செல்வத்தை ஈட்ட முடியும். அப்போ முதல்ல நம்ம உழைத்தால் மட்டும் பத்தாதுங்க, உழைப்பில் அதிர்ஷ்டம் இருந்தால்தான் நம்ம பணத்தை வந்து சேமிக்க முடியும். அப்போ பணத்தை சேமிக்கணும்னா கம்மியாக சேமிச்சா பத்தாது, நிறைய சேமிக்கணும். அதனால தான் காலபுருஷனுக்கு 9ஆம் வீடாகிய குருவுடைய வீடு, குரு தான் பெரும்பணம். அப்போ அதனாலதான் ஆகாயம் அப்படிங்கிற தத்துவத்தை யோகத்தோட கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த யோகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 27 நட்சத்திரங்களை போலவே 27 நாம யோகங்கள் இருக்குங்க. இந்த நாம யோகத்தை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யோகி அவயோகின்னு ரெண்டா பிரிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த யோகம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம பொதுவான வார்த்தையிலேயே அந்த விஷயம் இருக்குதுங்க. யோகம் அப்படின்னா என்னங்க?
நல்ல விஷயம்.
நல்ல அதிர்ஷ்டம், நமக்கு யோகா அடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. ஒரு கல்யாணம் மூச்சாம்பா அவருக்கு நல்ல யோகா அதிர்ஷ்டிச்சுப்பா, மனைவி வந்தனால யோகா அடிச்சிருச்சுப்பான்னு இந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரி யோகம் என்பது நாம் ஒரு செயலை செய்கின்றோம் என்றால் அந்த செயலுக்குண்டான அந்த விஷயம் வெற்றி பெற்று அதன் பின்பு மிகப்பெரிய ஆதாயத்தை கொடுப்பது அப்படிங்கிறதா இந்த யோகம் அப்படிங்கிறது. இந்த யோகத்திலேயே ரெண்டு விஷயம் இருக்குதுங்க. யோகமும் இருக்குதுங்க, அவயோகமும் இருக்கு. யோகத்தை வந்து யோகி அவயோகின்னு ரெண்டா பிரிச்சு வச்சிருக்கு.
இப்போ யோகி அவயோகி அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா, இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது சார்?
கண்டிப்பாங்க. இப்ப இந்த யோகி அவயோகிங்கிற விஷயம் நட்சத்திர கான்செப்ட்ல பார்த்தாவே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ மொத்தம் 27 நட்சத்திரங்கள் மாதிரியே 27 நாம யோகங்கள் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா விஸ்கம்பம், பிரீதி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், அதிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம், வியாகதம், கர்ஷணம், வஜ்ரம், சித்தி, வியாதிபாதம், வரியான், பரிகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுப்ரம், பிராமியம், மகேந்திரம், வைதுர்தின்னு சொல்லிட்டுங்க 27 நாம யோகங்கள். 27 நட்சத்திரங்களை போலவே 27 நாம யோகங்கள் இருக்குங்க. இப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு நாம யோகத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த நாம யோகத்திற்கு யோகி யார்? யோகத்தையே ரெண்டா பிரிக்கிறாங்க. யோகின்னு பிரிக்கிறாங்க, அவயோகின்னு பிரிக்கிறாங்க. யோகினா அதிர்ஷ்டம் தருபவர், அவயோகினா துரதிர்ஷ்டம் தருபவர்னு அர்த்தம். இப்போ நம்ம இது ஈஸியாக பிரித்து எடுத்துடலாங்க. ஒன்றும் இல்லைங்க, 27 நட்சத்திரத்துக்கு நேர் வந்து பார்த்தீங்கன்னா 27 நாம யோகத்தை எழுதி வச்சுக்கணுங்க. இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு நேர் இருக்கிற நாம யோகம் ஃபர்ஸ்ட் நாம யோகம் விஷ்கமம், உங்களுக்கு புரியும்படி சொல்றேங்க. அப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு நேர் இருக்கக்கூடிய நாம யோகம் விஷ்கம நாம யோகம். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து 8வது நட்சத்திரம் என்னன்னு பாருங்க, அதுதான் அந்த விஷ்கம நாமயோகத்துல பிறந்தவங்களுக்கு யோகி நட்சத்திரமா வரும். இப்போ அஸ்வினிக்கு நேரம் விஸ்வங்கமா இருக்குன்னா அஸ்வினிலிருந்து 8வது நட்சத்திரத்தை என்னங்க என்ன வரும்? அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம். அப்ப அஸ்வினி நட்சத்திரம் அதாவது விஷ்கம நாம யோகத்திற்கு யார் யோகியா வரும்னா சனி பகவான் யோகியா வருவார். பூச நட்சத்திரம் யோகி நட்சத்திரமா வரும். அப்போ இந்த சனி பகவான் அந்த விஷ்கம நாம யோகத்துக்கு நேர் இருக்கிற அஸ்வினிக்கு 22வது நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து திருவோணமா வரும். அப்ப விஷ்கம நாம யோகத்துல பிறந்தவங்களுக்கு 22வது நட்சத்திரம் அஸ்வினிக்கு 22வது நட்சத்திரமாகிய திருவோண நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரமா வரும். அவயோகியா சந்திரன் வருவார். இதை கொஞ்சம் நம்ம டீப்பா கொஞ்சம் உள்ள போய் பார்க்கணுங்க. அப்ப இந்த யோகி அவயோகி கண்டுபிடிக்கிறத நட்சத்திரத்தையும் நாமயோகத்தை நேருக்கு நேர் எழுதிக்கிட்டு அந்த நாமயோகத்துக்கு நேர் என்ன நட்சத்திரம் இருக்குதோ அந்த நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரம் யோகி நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரம், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்ப யோகிங்கிறவர் நமக்கு அதிர்ஷ்டத்தை தருபவராகவும் அவயோகி என்பவர் துரதிர்ஷ்டத்தை தருபவராகவும் சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ யோகிங்கிறது வந்து யாருக்கெல்லாம் வந்து அதிர்ஷ்டத்தை தருவாங்க, அவயோகிங்கிறது வந்து யாருக்கெல்லாம் வந்து துரதிர்ஷ்டத்தை தருவாங்க, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாங்க. அதாவதுங்க இது ஒரு மிக சரியான கேள்வி. ஏன்னு கேட்டீங்கன்னா சில நபர்கள் வந்து புரிதல் அப்படிங்கிறது தவறுதலா இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல யோகி எல்லாத்தையும் தந்துருவாரு, அவயோகி எல்லாத்தையும் கெடுத்துருவாரு அப்படிங்கிற கான்செப்ட் பரவலாவே பேசப்பட்டு வருதுங்க. ஆனா அது உண்மை கிடையாதுங்க. அதாவது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்றேங்க, ஒரு ஜாதகத்துல யோகி ஒரு விஷயத்தை கொடுக்குறாரு அப்படின்னா அதுக்கு காலங்கள் கொஞ்சம் நிறைய வேணும். அவயோகி வந்து ஒருத்தருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும்னு நினைச்சேன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துலயே கொடுத்துருவாரு. அதாவது யோகி யோகமாக ஜாதகத்தில் இருந்தால் ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள் வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய யோகம் கிடைக்கும். அவயோகி யோகமாக இருந்தால் எப்படிங்க அவயோகி யோகமாக இருப்பாரான்னு கேட்கலாம், இருப்பாருங்க. அவயோகி யோகமாக இருந்தால் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள பணக்காரன். இப்ப சொல்லுவோம் இல்லைங்களா, என்னப்பா இப்போ போன வருஷம் தான் வேலைக்கு போயிட்டு இருந்தா திடீர்னு பார்த்தோம்னா இந்த ஒரு 2 வருஷத்துக்குள்ள இடம் வாங்கிட்டான், வீட்டை கட்டிட்டான், கார் வாங்கிட்டான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் நம்ம அனுபவத்தில் நடக்கிறது உண்டுங்க. அப்போ யோகி தரக்கூடிய ராஜயோகம் அது கிடைக்கிறதுக்கு காலங்கள் கொஞ்சம் தேவைப்படும். ஆனா அவயோகியால கிடைக்கக்கூடிய யோகம் மிக விரைவில் கிடைச்சிரும். இப்ப அனுபவத்திலேயே பாருங்க, திடீர் திடீர்னு ஒருத்தருக்கு வந்து சில விஷயங்களை யோகா அடிக்கிறதுன்னு நம்ம சொல்லுவோம் அடிக்கடி.
ரொம்ப குறுகிய காலத்துல.
என்னப்பா திடீர்னு இருந்தா ஒரு இடம் வாங்கினா இப்போ 10 இடம் வாங்கி போட்டான், இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா இது எல்லாமே அந்த யோகி அவயோகி கான்செப்டுக்குள்ள தான் அவங்களுடைய லைஃப்ல இருக்கு. அப்போ யோகி எல்லாத்துக்குமே யோகத்தை தருவார்னா அப்படியும் கிடையாதுங்க. அவயோகி எல்லோருக்கும் தோஷத்தை தருவார்னா அப்படியும் கிடையாது. இதற்கெல்லாம் மிக மூலமான விஷயம் என்னன்னா கிரக பலம்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல அவங்க பிறந்த லக்னத்திற்கு சுபர் யார் அசுபர் யார் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்பதான் அவங்களுக்கு சரியான வெற்றி அப்படிங்கிறத உறுதி பண்ண முடியும். இப்போ நான் உதாரணமாங்க ஒரு லக்னம் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், ஒரு நாம யோகம் ஒன்று சொல்றேன் உங்களுக்கு. இப்போ ஒரு ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சௌபாக்கிய நாம யோகத்துல பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதாவது விஷ்கம்பம், பிரீதி, ஆயுஷ்மான், சௌபாக்கியன்னு சொல்லக்கூடிய நாலாவது நாம யோகத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா இந்த சௌபாக்கிய நாம யோகத்திற்கு யோகியாக வரக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லி யாருன்னு பார்த்தீங்கன்னா சௌபாக்கிய நாம யோகத்திற்கு யோகியாக பூர நட்சத்திரம் சுக்கிர பகவான் வருவாருங்க. அந்த சௌபாக்கிய நாம யோகத்துக்கு அவயோகி நட்சத்திரமா புரட்டாதி நட்சத்திரம் வரும், கிரகமா குரு வருவார். ஒரு லக்னம் ஒன்று எடுத்துக்கலாம். உதாரணமா ஒரு கன்னி லக்னம் எடுத்துக்கலாம். அவர் பிறந்தது இந்த நாம யோகம் சௌபாக்கிய நாம யோகம் கன்னி லக்னத்துல பிறந்திருக்கார் அப்படின்னா இப்போ இவருக்கு யோகியா இருக்கக்கூடியவர் சுக்கிரன் தான். இப்போ கன்னியா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் யாருன்னா 2 9 உண்டானவர். நீங்க கன்னியா லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா 2ஆம் வீடு துலாம் ராசி சுக்கிரனுடைய வீடு, 9ஆம் வீடு ரிஷப ராசி சுக்கிரனுடைய ராசி. அப்போ 2ஆம் வீடும் 9ஆம் வீட்டுக்கு உண்டானவரே யோகியா வந்துட்டார். அவர் 2 9 உண்டான சுக்கிரன் கண்டிப்பா அவருக்கு யோகத்தை வழங்குவார் அப்படின்னு நம்ம பொதுவா சொல்லிடுவோம். ஆனா இதுல ஒரு சில ஆராய்ச்சிகள் தேவைப்படும். லக்னத்துக்கு அவர் 2 9 உண்டானவராக யோகி சுபராக லக்னத்துக்கு இருந்தாலும் 8ல மறைஞ்சிட்டார்னா அவருக்கு அந்த யோகியால பலம் கிடையாது. அப்ப இந்த இடத்துல யோகி சிறப்பா தந்துருவாரு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா முடிவு பண்ண முடியாது. யோகி கெட்டு போயிட்டார்னா நல்லதை செய்ய மாட்டார். அப்ப அந்த யோகியை செயல்படுத்துவதற்கென்று சில வாழ்வியல் பரிகாரங்கள் இருக்குதுங்க. அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணி செய்யணும். சரிங்க, இப்போ வந்து யோகி கெட்டு போயிட்டாரு, அதனால வந்து பலன் தர மாட்டார். ஒருவேளை 2 9 உண்டான சுக்கிரன் இந்த கன்னியா லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல சிறப்பா இருக்கிறாருன்னா கண்டிப்பா ஒரு யோகியால யோகம் உண்டு. எப்படி யோகம் உண்டு அப்படிங்கிற விஷயம் வரும். அந்த தெய்வ வழிபாட்டையும் செஞ்சு யோகம் வருங்க. 2 9 குடையவன் சுக்கிரனா இருக்கிறதுனால 2ஆம் இடம்னா என்னங்க, குடும்பம். ஒண்ணுமே வேண்டியது இல்லைங்க. இந்த யோகி அவயோகி கான்செப்ட்ல இப்ப கன்னியா லக்கணத்துக்கு சொன்னங்க சௌபாக்கிய நாம யோகம், கன்னியா லக்கணத்துக்கு 2 9 உண்டான சுக்கிரன் 5ல திரிகோணஸ்தானத்துல நல்லா சிறப்பா இருக்கார் அப்படின்னா ஒண்ணுமே வேண்டியது இல்லைங்க. அவருடைய வாழ்க்கையில கல்யாணம் ஆகி குடும்பம்னு ஒன்று அமைஞ்சிருச்சுன்னா அவர் அதிர்ஷ்டசாலி, கோடீஸ்வரன் எழுதிக்கலாம். இது வந்து சத்தியமா நடக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு சில சூட்சமங்கள் அவர் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, அவருடைய செயல்கள் மூலமாக அவருக்கு யோகம் நடக்கும். நீங்க பார்த்திருக்கலாம், நிறைய பேர் சாமி கோயிலுக்கு போக மாட்டாங்க, எந்த தான தர்மமும் செய்ய மாட்டாங்க. ஆனா வாழ்க்கையில அவங்க வாழ்க்கையில அசுர வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அந்த 2ஆம் இடங்கிற அந்த குடும்பம் அமைந்த உடனேயே அவருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து 9ஆம் இடமும் சுக்கிரனா இருக்கனால அப்பாவுடைய தொழிலையே எடுத்து பண்றது, அப்பா பண்ணதே அப்படியே ஃபாலோ பண்றது, அல்லது அப்பா நேம்லயே அந்த தொழிலை நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்களால் கூட அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நிலைக்கு வந்திருப்பார். இப்போ அந்த யோகியை இந்த மாதிரியும் செயல்படுத்தலாம். அதற்கான கோவிலும் இருக்குது. இப்போ ஒருத்தர் சௌபாக்கிய நாமயோகத்தில் பிறந்துட்டாங்க, சுக்கிரன் 5ல நல்லா இருக்கிறாருன்னா அவர் ஸ்ரீரங்கம் போயிட்டு வரலாம், ஏன்னா சுக்கிரனுடைய ஸ்தலம். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை யோகி தருவார். ஆனா கெட்டு போயிட்டா அந்த ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தா மாறுதலா கெடுதல் தான் நடக்கும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை யோகியை வச்சு முடிவு பண்ண முடியும். இப்போ அடுத்து அவயோகி. இப்போ இந்த கன்னியா லக்கணத்துக்கு சொன்னோம் இல்லைங்களா, சௌபாக்கிய நாமயோகத்துக்கு அவயோகி குரு. அப்ப இந்த குரு வந்து இந்த கன்னியா லக்கணத்துக்கு நல்லவரா கெட்டவரான்னு பார்த்தீங்கன்னா கெட்டவர். கன்னியா லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் குரு 4 7க்குண்டான பாதக மாரக அதிபதியா இருப்பாருங்க, கேந்திராதிபத்திய தோஷமுடையவராக இருப்பார். அப்போ குரு அவயோகி தான், அவர் கண்டிப்பா கெடுப்பார் அப்படிங்கிற விஷயம் தவறான விஷயம். இப்போ இந்த லக்கணத்துக்கு 4 7க்கு உண்டான குரு, உதாரணமா லக்கணத்துக்கு அவர் வந்து 12ல மறைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த குரு சாரம்னு சொல்லுவோம், இந்த பூரட்டாதி புனர்பூசம் விசாகத்துல அதிலிருந்து ஒரு திசை வந்துச்சு அப்படின்னா அவர் 100% உயர்வடைவார். அந்த அவயோகி அவரை கோடீஸ்வரன். அப்ப இந்த சுக்கிரன் ஒரு 10 வருஷத்துல கொடுக்கறதுல இந்த அவயோகின்னு சொல்லக்கூடிய குரு 4 வருஷத்துல கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ அந்த அவயோகியாக இருந்தாலும் அவர் லக்ன பாவியாகி கெட்டுவிட்டால் மிகப்பெரிய ராஜயோகத்தை அவயோகி தருவார். சரிங்களா? இதுதான் கான்செப்ட். யோகி நல்லதையே செய்வார்னு கிடையாது, அவயோகி கெட்டதையே செய்வார்னு கிடையாது. யோகியால் தாழ்ந்தவர்கள் உண்டு, அவயோகியால் மிக உயரத்திற்கு சென்றவர்களும் உண்டு. அப்போ சில கான்செப்டை வந்து நம்ம என்ன பண்ணணுங்க, நம்ம லக்ன ரீதியாக இருக்கின்ற அந்த கிரக சுபத்துவத்தை வைத்துத்தான் முடிவு செய்யணும்.
யோகி அவயோகிங்கிறது எந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து கவனமாக பார்த்துக்கணும் சார்?
அதாவதுங்க, இப்போ இந்த யோகி அவயோகி அப்படிங்கிற விஷயம் நமக்கு பொதுவாக நான் என்ன சொல்லியிருக்கேன், யோகங்கிறது அதிர்ஷ்டம் கிடைக்கிறது. இப்போ ஒண்ணு வேண்டியது இல்லைங்க, நாம் ஒரு வீட்டை கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டை கட்டுறதுக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கையில உயர்ந்தோமா, இது ஒரு கேள்வி இல்லைங்களா? அப்போ இந்த யோகி அவயோகி கான்செப்டை பொதுவாக நம்முடைய ஜனன ஜாதகத்தில் பார்க்கறதுங்க ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம ஜனன ஜாதகத்தை பார்த்து இந்த யோகி அவயோகியை எப்படி வலிமைப்படுத்துறங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு பக்கங்க. அதே மாதிரி இப்போ ஒரு வீடு கட்டுறாங்க, ஒரு இடம் முதல்ல வந்து என்ன பண்றாங்க, பூஜை போடுறாங்க, அல்லது ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவர் அதை பண்ணதுக்கு அப்புறம் வாழ்க்கையில உயர்ந்தாரா இல்லையாங்கிற நமக்கு தெரியணும். அப்போ அவர் ஒரு காரியத்தை செய்யறாரு இல்லைங்களா, அந்த காரியத்தை செய்யும் பொழுது ஒரு யோகம் ஓடிக்கிட்டு இருக்கும். எப்படி பிறந்தப்போ ஒரு யோகம் கரணம் ஓடிட்டு இருக்குதோ, ஒரு காரியத்தை செய்யறப்போ ஒரு லக்னம் ஓடிட்டு இருக்கும், ஒரு யோகம் ஓடிட்டு இருக்கும். அப்போ அவர் அந்த காரியத்தை செய்யறப்ப என்ன யோகம் ஓடுதுன்னு பார்க்கணுங்க. அந்த நாம யோகத்துல அந்த நாம யோகத்துக்கு யோகி யாரு, எந்த கிரகம்னு பார்க்கணும். அந்த கிரகம் அவர் அந்த காரியத்தை செய்யறாங்களோ அந்த நேரத்தில் விடக்கூடிய லக்னத்திற்கு அந்த யோகி ஜாதகத்தில் சுபபலன் அமைந்து விட்டால் அவர் ஒரு இடத்த வாங்குறாரு அல்லது ஒரு வீட்டை கட்டுறாரு அப்படின்னா அதை அந்த நேரத்தில் செய்யும் பொழுது அதுக்கப்புறம் 2 வீடு வாங்குவார், 2 இடம் வாங்குவார். இந்த மாதிரிங்க அடுத்தடுத்து மென்மேலும் உயர்வதற்கு நாம் அந்த சரியாக அந்த நேரத்தை கணக்கு செய்யணும். அதில் யோகி யாரு எப்படி இருக்காருன்னு பார்த்து செய்யணும். அதை மட்டும் சரியாக பார்த்து செஞ்சிட்டாலும் யோகம் 100% அவங்களுக்கு கிடைக்கும்.
ரொம்ப சிறப்பாக வந்து யோகி அவயோகி பற்றி நல்லா டீட்டெயிலாக சொன்னீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.